நான் சொன்னேன், நாங்களாம் பேசக்கூடாதா? கரெக்ட் தான். இப்போ நான் என்ன பேச போய், நீ என்ன பேச போய், அதை பெரிய பிரச்சனை போய் முடித்து விட்டுட்டு நான் அமைதியாக இருந்தா நல்லது. எப்பவுமே அமைதியாக போகிறேன்னா யார்கிட்டயும் வச்சுக்க மாட்றான்னு நினைக்காதீங்க. வேணாம். என்னைக்குன்னா ஒரு நேரம் போல நான் இருக்க முடியாது, இருக்க மாட்டேன். இதை நான் சொல்கிறதுக்கு இல்லை. கண்டிப்பாக அப்படி நான் கோவப்பட்டேன்னு வச்சுக்கா, ஒன்று உன்னை அழிச்சிடுவேன், இல்லை அந்த கோவத்தை எனக்கு எதுனா அவனை ஆகிட போகுது. வேணாம், தள்ளி போகிறேன், விட்டுருங்க, சீண்டி பார்க்காதீங்க. ரொம்ப பட்டிருக்கேன் வாழ்க்கை, ரொம்ப பட்டிருக்கேன் நான், எல்லாமே அனுபவிச்சுட்டுக்கிறேன். அவங்க போய் பார்த்துட்டு போகலாமே. நன்றி.